தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விஜய்யிடம் சரணடைந்த பிரபல பெண் தலைவர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜய்யிடம் சரணடைந்த பிரபல பெண் தலைவர். தமிழர் முன்னேற்ற படை என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருபவர் வீரலட்சுமி. இவருடைய பெயர் ஆனந்தி நாயுடு. இவர் ஆரம்பத்தில் இவர் மதிமுகவில் இருந்தார். மதிமுக சார்பில் பல்லாவரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். இவர் தமிழர் கிடையாது, தெலுங்கர். இவர் அதற்கு பின்பு தமிழர் முன்னேற்ற படை என்ற படையை ஏற்படுத்தி சென்னை அருகே உள்ள மாவட்டங்களில் கட்ட பஞ்சாயத்து பண்ணி வருவதாக கூறப்படுகிறது. சமூக விரோத செயல்களை ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. பிரபல அரசியல் தலைவர்களை மரியாதை குறைவாக பேசி விளம்பரம் தேடிக்கொள்பவர். சமீபத்தில் நடிகர் விஜய் ரசிகர்களை குறித்து அவதூறாக பேசினார். விஜய் ரசிகர்களுக்கு யாரும் பெண் கொடுக்க கூடாது என்றவாறெல்லாம் பேசினார். தற்பொழுது திடீரென என்ன நடந்தது என்று தெரியவில்லை, விஜயிடம் சரணடைந்துள்ளார். அதாவது தங்களை பற்றி தான் தனிப்பட்ட முறையில் பேசியதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அவர் வீடியோ வெளியிட்டுள்ளார். இதற்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. விஜய் ரசிகர்கள் வீரலட்சுமியை மிரட்டினார்களா, தனியாக கூட்டிக் கொண்டு போய் மிரட்டினார்களா, அல்லது விஜய் கட்சியில் தன்னுடைய அமைப்பை இணைத்து விஜய் கட்சியில் இணைந்து பணியாற்ற விரும்புகிறாரா, அல்லது விஜயோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க விரும்புகிறாரா என்பது தெரியவில்லை. வீரலட்சுமி திடீரென விஜய் மீது பாசமழை பொழிந்துள்ளார். தங்களிடம் மன்னிப்பு கேட்பதாக மனமுருகி வீடியோ வெளியிட்டுள்ளார். பிரபல பெண் தலைவர் வீரலட்சுமி விஜயிடம் சரணடைந்துள்ளார். என்ன காரணம் என்று தெரியவில்லை.